இந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக ஸ்ப்ரிங் ஆனியன் ஹைட்ரோபோனிக்ஸ் முறையில் எப்படி வளர்க்குதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு தெர்மோகோல் எடுத்து சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஸ்ப்ரிங் ஆனியனை அந்த ஒரு ஸ்பாஞ்சில் அட்டாச் பண்ணிவிட்டு சின்ன பாட்டில் வச்சுட்டு அதிலே வந்து இன்சர்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்னு, வேறு லெவலுங்க. டேங்கப்பா, இந்த ஒரு டூலை பயன்படுத்தி நம்ம தோட்டத்துக்கு மூணு விதமாக பயன்படுத்திக்கலாங்க. ஒன்று கோடாரியாகவும் பயன்படுத்திக்கலாம், ரெண்டாவது களை எடுக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம், மூணாவது மண்வெட்டியாகவும் பயன்படுத்திக்கலாங்க. சூப்பராக இருக்குல்ல இந்த டூல். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக மருந்து அடிக்கிறதுக்குலாம் ஒரு வண்டி மாதிரி ரெடி பண்ணி எவ்வளோ சூப்பராக உட்காந்தபடியே மருந்து அடிச்சுட்டே வராங்கன்ட்டு வேறு லெவலுங்க. நம்ம தான் நின்னபடி கஷ்டப்பட்டு மருந்து அடிச்சிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. நம்ம வயலுக்கு தண்ணி பாய்ச்சணும்னா வீட்டிலேருந்து தோட்டத்துக்கு போயிட்டு அங்கேருந்து மோட்டர் ஆன் பண்ணி கேட்டு வேலை திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்சி அப்புறம் ஆஃப் பண்ணிட்டு வருவோங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக ஃபோன் மூலமாக வைஃபைக்கு பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து தண்ணி பாய்ச்சதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு ஃபோனில் யூஸ் பண்ணுறாங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்ல டெக்னாலஜி. வீடியோவில் பாருங்களேங்க, எவ்வளோ பிரமாதமாக வீட்டு மாடியிலேயே எவ்வளோ சூப்பராக நெல்லை விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணுறாங்கன்ட்டு. நிறைய பேர் வந்து தோட்டம் இல்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி மாடியிலே விவசாயம் செய்யலாங்க, சூப்பராக இருக்குல்ல. மக்காச்சோள பயிரில் எக்ஸ்ட்ரா வளர்ந்துருக்கக்கூடிய செடிகள்லாம் நம்ம கையில் தாங்க வந்து எடுத்துகிட்டு இருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு டூல் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், இதை பயன்படுத்தி நம்ம சுலபமாக வந்து எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகாக எடுத்துகிட்டே வராங்கன்னு பாருங்களேன். விவசாயத்தில் எந்த அளவுக்கு டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டே வருது பாருங்க. நம்ம நார்மலாக மருந்து வச்சோம்னா ஒரு டைமில் ஒரு ரூபா தான் மருந்து அடிக்க முடியும். அந்த வீடியோவில் பாருங்களேன், இந்த நாசில் பயன்படுத்தி ஒரே டைமில் எத்தனை ரூபாய்க்கு மருந்து அடிச்சுட்டே வராங்கன்ட்டு. இது மூலமாக வேலையை சுலபமாக முடிச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல. இந்த வீடியோவில் பாருங்க, வயலெல்லாம் மழை பெஞ்சு தண்ணியாக தேங்கிட்டு இருக்குங்க. அதை அப்படியே விட்டோம்னா செடிகளை அழுக ஆரம்பிச்சிருன்ட்டு எவ்வளோ சூப்பராக மோட்டரை வச்சு தண்ணியை வெளியேற்றுறாங்கன்ட்டு. இந்த வீடியோவில் பாருங்களேன், பூண்டு நாற்றுகளை எவ்வளோ பிரமாதமாக மண்ணுக்கடியில் வளர்த்து எவ்வளோ சூப்பராக கலெக்ட் பண்ணுறாங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்ல பார்க்கறதுக்கு, காளான் மாதிரி. ஏங்கப்பா, கலப்பனா இதாங்க கலப்பை. நம்ம ஊர்லாம் அஞ்சு கலப்பை ஏழு கலப்பை சட்டிகளை தான் பயன்படுத்திட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களேன், இது ஒரே ஒரு கலப்பை தான் இருக்குது. ஆனால் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு அதை பயன்படுத்தி அழகாக உழுதுட்டே வராங்கன்னு வேற லெவலுங்க. இப்போல்லாம் வயலில் களை எடுக்கிறதுக்கு ஆளுங்க வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரியான ஒரு வீடிங் டூல்லாம் வாங்கி வச்சுட்டோம்னா நம்ம தோட்டத்தில் நம்மளே வந்து சுலபமாக களைகளை ரிமூவ் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ அழகாக ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்களேன், சூப்பராக இருக்குல்லங்க. அடாடா, செடிகள் நடுறதுக்கு தேவையான குழிகளை எவ்வளோ பிரமாதமாக அந்த சாயில் டிக்கிங் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சிம்பிளாக வந்து குழி எடுத்து செடி நடவு பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்களேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல இந்த மிஷின். விதைகளை நம்ம ஊர்லாம் கையில் தாங்க நடவு பண்ணிட்டு இருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி விதைகளை எவ்வளோ சுலபமாக உட்காந்து நடவு பண்ணிட்டே வராங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்ல. இந்த வீடியோவில் பாருங்க, எவ்வளோ பிரமாதமாக ரேக்கை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து மண்ணை கொத்திட்டு சூப்பராக வந்து நர்சரி பெட்டை ரெடி பண்ணிட்டே வராங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க பார்க்குறதுக்கே. இந்த வீடியோவில் பாருங்க, செடிகளை எவ்வளோ சுலபமாக நடவு பண்ணிட்டே போகிறாங்கன்னு ஷவலை பயன்படுத்தி சுலபமாக ஒரு குழி எடுத்து அந்த இடத்துல செடி வச்சுட்டு எவ்வளோ சூப்பராக மண் அணைச்சி அடுத்த செடி நடவு பண்ணிட்டே போகிறாங்கன்னு சூப்பராக இருக்குது பாருங்க. உரத்தை தண்ணியில் விடுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. நம்ம ஊர்லலாம் ஒரு ஆள் வந்து உட்காந்துட்டு கையில் அள்ளி அள்ளி போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக மாவு அரைக்கிற மிஷின் மேல் பக்கத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுலேயே உரத்தை கொட்டி விட்டு எவ்வளோ சூப்பராக தானாகவே போகிற மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க இது. வாய்க்கால் ஆகிற தண்ணியை வயலுக்கு பாய்ச்சோம்னா நம்மளாம் மொண்டு மொண்டு ஊற்றிட்டு இருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக சைக்கிள்லேயே ரெண்டு குச்சியை கட்டிட்டு அதிலே பிளாஸ்டிக் பக்கெட் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ அழகாக வந்து சைக்கிளை ஓட்டுறது மூலமாகவே தண்ணி பாய்ச்சறாருன்னு சூப்பரான ஐடியாங்க இது.
நம்ம ஊரில் நெல்லை காய வைக்கிறதுக்கு காலை வச்சு துவ விட்டுட்டு இருப்போங்க. ஆனால் அதெல்லாம் இதுக்கப்புறம் தேவைப்படாது போல். எவ்வளோ பிரமாதமாக ஒரு பக்கெட்டில் கயிறு கட்டிட்டு இழுத்துட்டு போகிறது மூலமாக எவ்வளோ அழகாக வந்து காய வைக்கிறாரு பாருங்க. வேற லெவல் ஐடியாங்க இது. வாய்க்கால் வைக்கிற தண்ணியை வயலுக்கு பாய்ச்சோம்னா நம்மளாம் மொண்டு மொண்டு ஊற்றிட்டு இருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக சைக்கிள்லேயே ரெண்டு குச்சியை கட்டிட்டு அதிலே பிளாஸ்டிக் பக்கெட் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ அழகாக வந்து சைக்கிளை ஓட்டுறது மூலமாக தண்ணி பாய்ச்சறாருன்னு சூப்பரான ஐடியாங்க இது. தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சறதுக்கு போட்ட ட்ரிப் இரிகேஷன் பைப்பை கட்டுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக டிராக்டர்லேயே பிவிசி பைப்பில் வந்து ஒரு பெண்டு அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக வந்து ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்கள். வேற லெவலுங்க. தோட்டத்தில் வரக்கூடிய களைகளெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு வீடிங் டூலுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக களைகளை எவ்வளோ ஆழத்துக்கு ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. நம்ம ஊர்லலாம் அறுவடை பண்ணுறதுக்கு அறுவடை தாங்க பயன்படுத்திட்டு இருப்போம். இனி அதுக்கெல்லாம் வேலையாக இருக்காது போலங்க. இந்த மாதிரி ஒரு பவர் ரிப்பேர் மிஷின் மட்டும் வாங்கி வச்சுட்டா போதுங்க, நம்ம சுலபமாக வந்து அறுவடை பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக அறுவடை பண்ணிட்டே வராங்க பாருங்களேன். வேற லெவலில் இருக்குது பாருங்க இந்த மிஷின். அடேங்கப்பா, வெளிநாட்டுலாம் பாருங்களாங்க எவ்வளோ பிரமாதமாக டிராக்டர்லேயே தனி டேங்க் வச்சுட்டு அதில் ஸ்ப்ரே மிஷின் அட்டாச் பண்ணிட்டு ஒரே டைமில் எவ்வளோ தூரத்துக்கு மருந்து அடிச்சுட்டே வராங்கன்ட்டு. இப்படிலாம் மருந்து அடிச்சா நம்ம ஒரு ஏக்கராவே வந்து ஒரு நிமிஷத்தில் அடிச்சிடலாம் போலாங்க. சூப்பராக இருக்குல்ல. இந்த மிஷினோட பேர் பேட்டரி ஆப்ரேட்டட் பவர் டில்லருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக நிலத்தை உழுதுகிட்டே வராருன்னு பாருங்க. இனி நம்ம டிராக்டரே தேவைப்படாதுங்க. இந்த மாதிரி ஒரு மிஷினை மட்டும் வாங்கி வச்சுட்டா போதும், நம்மளே சுலபமாக மேனுவலாக நிலத்தை உழுதுக்கலாம். எந்த அளவுக்கு ஆயமாக உழுதுகிட்டே வருதுன்னு பாருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான மிஷினுங்க இது. சில இடங்களில் செடிகள் வந்து நேராக வளராமல் சைடில் வந்து நிறைய வளர்ந்துட்டு போகுங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு சாக்கை எடுத்து செடியை சுற்றி நல்லா டைட்டாக கட்டி விட்டோம்னா ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருங்க. அதுக்கப்புறம் நம்ம செடி நேராக வளர ஆரம்பிச்சிடும். சூப்பரான ஐடியாங்க இது. நம்மளாம் ஒரு பாத்திக்கு தண்ணி பாய்ச்சதுக்கு அப்புறம் அடுத்த பாத்திக்கு தண்ணி பாய்ச்சதுக்கு மண்வெட்டி வச்சு வெட்டிட்டு இருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக ஒவ்வொரு பாத்திக்கும் நேராகவே தண்ணி போகிற மாதிரி, அதுவும் ரெண்டு பக்கமும் தண்ணி போகிற மாதிரி எவ்வளோ ரெடி பண்ணி வச்சிருக்காங்கன்னு சூப்பரான ஐடியாங்க இது. நம்ம ஊர்லாம் தக்காளியை அறுவடை பண்ணி பக்கெட்டில் கொட்டி கையில் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக சூப்பராக வந்து ஒரு ரோப் கார் மாதிரி ரெடி பண்ணி அதிலே வந்து பக்கெட்லாம் மாட்டி விட்டு எவ்வளோ அழகாக வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னு வேற லெவல் ஐடியாங்க. ஊர்லலாம் வெங்காயத்தை கையில் பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தனியாக பிரித்து அது வந்து பாக்ஸில் போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக வெங்காயத்தை அறுவடை பண்ணுறதுக்கும் தனியாக மிஷின் வச்சுருக்காங்க. அதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக அறுவடை பண்ணிட்டு சேம் டைமில் தோட்டத்திலே வந்து எல்லாத்தையும் வந்து பாக்ஸ் போட்டே வராங்க பாருங்களேன். வேற லெவல். கரும்பை இந்த மாதிரி கலப்பையில் உட்காந்தபடியே பைப் அட்டாச் பண்ணிட்டு நடவு பண்ணி பார்த்துருப்போங்க. சேம் அதே மாதிரி இஞ்சி எவ்வளோ அழகாக நடவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்களேன். நார்மலாக நடுறதோட இதில் நடவும் போது ஈஸியாக நடவு பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியா. செடிகளுக்கு வாய்க்கால் மூலமாக தண்ணி பாய்ச்சினா நிறைய தண்ணி வேஸ்ட் ஆகுதுன்னு எவ்வளோ பிரமாதமாக ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துக்கிட்டு வாட்டர் கேனில் அடிப்பக்கத்தை கட் பண்ணிட்டு அதில் மொண்டு எவ்வளோ சூப்பராக வந்து ரோஸ் can வச்சு ஊற்றுற மாதிரி செடிகள் மட்டும் தனியாக ஊற்றிட்டே வராங்க பாருங்க. வேற லெவல் ஐடியாங்க. களை வராமல் இருக்கிறதுக்கு போட்ட மல்ச்சிங் சீட்டை கிராப் முடிஞ்சதுக்கப்புறம் மிஷினை வச்சு ரிமூவ் பண்ணி பார்த்துருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக காரோட பேக் டோர்லேயே வந்து இந்த மல்ச்சிங் ஷீட்லாம் வச்சுட்டு மூடிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன் காரை ஓட்டிட்டு போகிறது மூலமாக எவ்வளோ சூப்பராக ரிமூவ் பண்ணுறாங்கன்னு சூப்பரான ஐடியாங்க. அடடா, அரிசி தனியாகவும் கல் தனியாகவும் பிரிச்சு எடுக்கிறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷினில் பாருங்க அரிசியும் கல்லையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொட்டுறாங்க. அது எவ்வளோ அழகா அரிசி தனியாகவும் கல் தனியாகவும் பிரித்து கொடுக்குது பாருங்களேன். உண்மையாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான மிஷினுங்க இது விவசாயிகளுக்கெல்லாம்.
மாடியில் காய வச்ச மக்காச்சோளத்தை தான் நம்ம ஊர்லலாம் கஷ்டப்பட்டு மரத்தை வச்சு அள்ளிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக மாடியில் சின்ன ஓட்ட மாதிரி இருக்குது, அதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக உள்ளே தள்ளி விடுறாங்கன்னு சூப்பரான ஐடியாங்க அது. இதில் பாருங்களாங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக நிலத்தை உழுகிறதுக்கு ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்கன்ட்டு. இதை பயன்படுத்தும் போது இது ஒரு கம்பளி பூச்சி நகர்ந்து போகிற ஃபீல் தாங்க கொடுக்குது. அதை பயன்படுத்தி எவ்வளோ உழுதுட்டே வரான்னு பாருங்களேன்.